Hello friends, இன்றைக்கி நம்ம ரேஷனில் வாங்குகிற பருப்பு வந்து அதை யூஸ் பண்ணி எப்படி நம்ம வடை குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக செய்யலான்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பாட்டு கூட சேர்த்து சாப்பிடும்பொழுது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு வாணலில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். தாளிப்புக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எல்லாமே சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு போல் சின்ன வெங்காயத்தை நான் ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம்னா பூண்டு, நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பூண்டு அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பத்து போல் பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். அடுத்ததாக நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நல்லா பழுத்த பெரிய தக்காளி ரெண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா நமக்கு வதங்கி வரும். அதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இப்போதைக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி வந்து வதங்கட்டும். அது வரைக்கும் மெதுவாக வந்து கிண்டி கொடுங்க. இப்போ தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். இப்போ நம்ம சேர்த்த எல்லா பொருளுமே வந்து நல்லா எண்ணெயிலேயே வந்து பச்சை வாசனை போகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்ம வந்து மிளகாய் பொடி மல்லிப்பொடி எல்லாம் வந்து சேர்த்துருக்குறோம். எண்ணெய் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா அடி பிடிச்சிரும். அதனால் சிம் பண்ணி வச்சுட்டு மசாலா கரிஞ்சிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் லெமன் அந்த அளவுக்கான புளியை ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அதை நல்லா கரைச்சி நல்லா தண்ணி மட்டும் சேர்த்துருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு ஒரு லிட்ரு போல் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம செய்ய போகிற இந்த குழம்பு வந்து ஒரு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கான பொருள் தான் இப்போ நம்ம செய்கிறோம். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக தான் இருக்குது. இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஒரு கிளாஸ் துவரம் பருப்பு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தா நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா தண்ணியில் அலசிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட ஒரு டீ டீஸ்பூன் அளவுக்கு நான் சோம்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு வரமிளகாய் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக கடலப்பருப்பு வடைக்கெல்லாம் அரைப்போம்ல, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, நார்மலாக அப்படியே அரைச்சாவே மசிஞ்சிரும். நல்லா ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி தழை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த ஸ்டேஜில் நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து அரிசி மாவு சேர்க்குறேன். ஏன்னா வந்து இந்த குழம்புக்கு முட்டை வந்து உடச்சி ஊற்றி இந்த வடையை செய்யும் பொழுது நல்லா வாசனையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம முட்டை ஊற்றுனதுக்கப்புறம் வந்து நமக்கு கொஞ்சம் தொள தொளப்பு கொடுக்கும், வடை வந்து தட்டி போட முடியாது. அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். ஒரு வேளை நீங்கள் முட்டை சாப்பிட விருப்பம் இல்லை அப்படின்னா முட்டையை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நமக்கு பாருங்கள், மாவோடைய கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா மாவு வந்து வடை செஞ்சதுக்கப்புறம் இறுக்கமாக இருக்கும், குழம்புல ஊறாது. கொஞ்சம் தொள தொளன்னு இருக்கணும். வா மாவு வந்து எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிக்கிற அளவுக்கு இருக்கணும். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம செஞ்ச மாவுலேயே ஒரு உருண்டை அளவுக்கான மாவை வந்து நான் எடுத்து தண்ணியில் ஒரு கிளாஸ் தண்ணியில் கரைச்சி இந்த குழம்புலேயே ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம கரைச்சி ஊற்றுறதுனால நமக்கு குழம்பு வந்து திக்காக இருக்கும். பாருங்கள், ரொம்பவும் திக்காகிடக்கூடாது, கொஞ்சம் பார்த்து சேருங்க. மொதல் டைம் செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கரைச்சி ஊற்றிட்டு அப்புறமா மீதி மாவு கூட வச்சிருங்க, அப்புறம் கடைசியாக சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம குழம்பு கொதிக்க கொதிக்க அந்த பருப்பு வந்து திக்னஸ் கொடுக்கும். ரொம்ப கெட்டியாக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு உருண்டை வந்து குழம்புல ஊறாது. இப்போ குழம்பு கொதிக்கிறப்பயே நான் சின்ன சின்னதாக வடை எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் வந்து சைடில் ஒரு அடுப்பில் பொரிச்சிட்ருக்கிறேன். ரொம்ப வந்துட்டு முறுமுறுன்னு வடையை வேக வைக்காமல் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நமக்கு வந்து மேல் பக்கம் ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துட்டு வடை வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெந்தால் போதும். அப்படியே எண்ணெயிலேருந்து எடுத்து நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். நம்ம வந்து எண்ணெயில் பொரிச்சதுக்கு அப்புறம் வந்து குழம்புல சேர்க்கறதுனால ஆயில் அதிகமாக உறிஞ்சும் அப்படின்லாம் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. அவ் அதிகமான ஆயிலெல்லாம் இந்த வடை வந்து உரியாது. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப தண்ணி சேர்த்துலாம் கொ அரைக்கலை. அதனால் முட்டை சேர்த்ததுனால வாசமாகவும் இருக்கும். பாருங்கள், எனக்கு ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி செந்நிறமாக கலர் வந்துருச்சு. நான் அப்படியே டேரெக்டாக எண்ணெயில் சேர்த்து குழம்புல சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து மொத்தமாக எல்லா வடையும் பொரித்து வச்சுட்டு அப்புறமா கூட நீங்கள் குழம்புல சேர்க்கணுன்னா கூட சேர்த்துடலாம். இப்போ குழம்புல வடையை சேர்க்கும் பொழுது நல்லா வந்து மிதந்துட்டுருக்கும். நம்ம ஒரு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வந்து சிம்மில் வச்சு கொதிக்க வச்சோம் அப்படின்னா குழம்ப குடிச்சிட்டு வடை வந்து அப்படியே உள்ளே போக ஆரம்பிக்கும். அந்த வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். பாருங்கள், நான் குழம்பு ஆஃப் பண்ணும்பொழுது இந்த அளவுக்கு தண்ணியாக குழம்பு இருக்குது. ஆற ஆற நல்லா கெட்டிப்படும், நல்லா ஊறும். இந்த குழம்ப மொதல் நாள் செஞ்சு அடுத்த நாள் கூட சூப்பராக வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.